Tamil மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு மணி ஏர்னிங் அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷனில் வேலை செய்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு இந்த அப்ளிகேஷனில் யாருனால வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கிரிக்கெட் ரசிகராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரிக்கெட்டில் வந்து யாரெல்லாம் எப்படி விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஐடியா இருந்தாலே போதும். இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி உங்களால் வந்து எவ்வளோ வேணாலும் வந்து பணம் வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ dream11 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க, டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான கான்செப்ட் இருக்கக்கூடிய ஒரே அப்ளிகேஷன் தான் இந்த அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டீம் வந்து செலக்ட் பண்ணுறதன் மூலியமாக ஒவ்வொரு மேட்சுக்கும் வந்து பணம் வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ அது எப்படி என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ப்ரௌசருக்குள்ளே போகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பெட்டிங் அப்ளிகேஷன் எல்லாமே ப்ரௌசரில் தான் கொடுத்துருப்பாங்க, ப்ளே ஸ்டோரில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ dream11 மொதல் கொண்டு அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த அப்ளிகேஷனை ப்ரௌசர் மூலியமாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பேஜ் தான் வந்து ஃபஸ்ட்டு வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல have a referral code அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். எதுக்கு கிளிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரெஃபரல் கோடை நீங்கள் என்ட்ரு பண்ணுறதன் மூலிமா உங்களுக்கு வந்து 20 ரூபாய் வந்து சைன் அப் போனஸாக கொடுப்பாங்க. ஸோ அந்த 20 ரூபாயை வச்சு நீங்கள் வந்து விளையாண்டு உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து அதிகப்படுத்தலாம். ஸோ நீங்கள் வந்து எந்தவித இன்வெஸ்ட்டும் ஸ்டார்டிங்கில் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. போக போக அந்த அப்ளிகேஷன் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருந்துச்சு, நீங்கள் ஃபஸ்ட்டு பேமெண்ட் இந்த மாதிரி எடுத்து உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னா அதற்கப்புறம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து have a referral code அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து ரெஃபரல் கோடு என்ட்ரு பண்ணணும். நான் என்னோடய ரெஃபரல் கோடை உங்களுக்கு தர்றேன். ஸோ அதை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த ரெஃபரல் கோடு அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ரெஃபரல் கோட் டிஸ்பிளேல தெரியக்கூடிய FB117449225112 அப்படிங்கிற இந்த ரெஃபரல் கோடை என்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், சைடில் டிஸ்பிளேலையும் தெரியும், பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு அப்ளை அப்படின்னு சொல்லி கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் இந்த பேஜுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் கீழே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் ரிஜிஸ்டர் now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் வரும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட இமெயில் ஐடி கொடுக்கணும், ரெண்டாவது பாஸ்வேர்ட் கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் கொடுக்கணும், அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா தான் வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து விட்ரா பண்ணும்பொழுது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். அதனால் சப்போஸ் நீங்கள் நிறைய வின் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேமெண்ட் நீங்கள் வந்து வாங்கும் பொழுது சில டைம் வந்து ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணலாம். அதனால் கரெக்டான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. இது எல்லாமே கொடுத்து முடிச்ச பின்னாடி ரெஃபரல் கோடு ஆல்ரெடி நம்ம கொடுத்ததுனால ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்துடும். இது எல்லாமே கொடுத்து முடிச்ச பின்னாடி இந்த செக் பாக்ஸில் வந்து ஒரு டிக் கிளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் now அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ரிஜிஸ்டர் now அப்படின்னு சொல்லி கொடுத்த பின்னாடி இந்த மாதிரியான ஒரு இது வரும், ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஓகே கொடுத்துட்டு நீங்கள் என்ன இமெயில் ஐடி பாஸ்வேர்டு அதில் கொடுத்தீங்களோ அதை கொடுத்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி வரும். ஸோ இப்போ நீங்கள் உங்களுடைய டீம் நேம், அதாவது உங்கள் நேமே வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ சப்போஸ் வந்து நேம் வந்து அவைலபிளாக இல்லை அப்படின்னா ஏதாவது டிஃப்ரெண்டான நேம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து டிஃபால்ட்டாக செலக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மேட்ச் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது போல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மேலே தெரியக்கூடிய இந்த 3 டாட் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல 0 0 அப்படின்னு தான் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 20 ரூபாய் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும், வெரிஃபை அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்த அந்த இமெயில் ஐடி இதில் ஆட்டோமேட்டிக்காகவே இருக்கும். இப்போ வந்து சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மெயில் ஐடிக்கு ஒரு 4 டிஜிட் ஓடிபி நம்பர் வந்து அனுப்புவாங்க. அதை வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். சம்டைம்ஸ் இந்த ஓடிபி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் அக்கௌண்ட்டில் வந்து ஜங்க் ஃபைல்ஸில் வந்து கிடக்கும், அல்லது வந்து ஸ்பேம் ஃபோல்டர்ஸில் வந்து கிடக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் எடுத்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், அந்த உங்களுடைய மொபைல் நம்பர் கரெக்டான மொபைல் நம்பரை கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் முடிஞ்சது. இது முடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு வந்து சைன் அப் போனஸாக 20 ரூபா ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுடைய வாலெட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் வந்து இருக்கும். ஸோ இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து கேமும் வந்து விளையாட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இந்த மாதிரி கேம் வந்து வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் ஆஃபர் அப்படின்னு சொல்லிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. 1100 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 550 ரூபா கேஷ் போனஸ் கிடைக்கும் அப்படிங்கிற போல கொடுத்துருக்காங்க. ஸோ டெபாசிட் நான் வந்து மேக்ஸிமம் இந்த அப்ளிகேஷனில் நான் வந்து பண்ணுவேன். பட் யாரையும் வந்து பண்ண சொல்லிலாம் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள், ஒரு பேமெண்ட் வந்து விட்ரா பண்ணி பாருங்கள். ட்ரஸ்டடாக இருந்துச்சு அப்படின்னா அதற்கப்புறம் வந்து நீங்கள் இதை வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து நான் வந்து 3 கண்டெஸ்ட் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிள் போட்டிருக்கோம். இதை வந்து போனஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து உங்கள்கிட்ட அந்த 20 ரூபாயை வந்து நீங்கள் பயன்படுத்தி இந்த மாதிரி பி அப்படின்ற சிம்பிளில் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி கான்டெஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு டீம் செலக்ட் பண்ணணும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டீம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இதான் என்னோடய ஃபஸ்ட் டீம். இந்த டீம் வச்சு நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நீங்கள் கிரிக்கெட் பார்க்குறீங்க அப்படின்னாலே தெரியும் யார் யாரெல்லாம் வந்து நல்லா விளையாண்டுருக்காங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ நீங்கள் வந்து இந்த டீம் வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ அந்த டீமில் வந்து இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து நல்லா அன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா உங்களால் வந்து ஈஸியாக வந்து பணம் சம்பாதிக்க முடியும்.
நான் வந்து இப்போ வந்து டீம் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் வைஸ் கேப்டன் அப்படின்னு சொல்லி வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இந்த கேப்டன் வைஸ் கேப்டன் சூஸ் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவங்க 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 மூலியமாக கிடைக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு டபுளாக கிடைக்கும். ஸோ அதனால் வந்து கரெக்டான பிளேயர்ஸ் வந்து ரொம்பவே ட்ரஸ்டடான பிளேயர் மேலே வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த இதை வந்து கொடுக்கலாம். ஸோ அப்போ தான் வந்து உங்களால் வந்து ஈஸியாக வந்து வின் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டீம் செலக்ட் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து கான்டெஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதற்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கேஷ் போனஸை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ நீங்கள் வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வின் பண்ண அமௌண்ட் உங்களுடைய வாலெட்டில் வந்து ஆட் ஆகிடும். ஸோ ஆட் ஆன பின்னாடி நீங்கள் வந்து ரொம்ப சுலபமாக வந்து அதை வந்து உங்களுடைய பேடிஎம் அக்கௌண்ட் மூலியமாகவோ அல்லது வந்து பேங்க் அக்கௌண்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் வந்து 100 ரூபாய் இருந்தாலே வந்து இதில் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். dream11 பொறுத்த வரைக்கும் 200 ரூபாய் இருந்துச்சுன்னா விட்ரா பண்ண முடியும். இதில் வந்து மினிமம் 100 ரூபாய் இருந்தாலே வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ட்ரஸ்டடான ஒரு அப்ளிகேஷன். கிரிக்கெட் விளையாட பார்க்கக்கூடியவங்க ரொம்பவே வந்து கிரிக்கெட்டை பார்த்துட்டே அவங்களால வந்து பணமும் வந்து சம்பாதிக்க முடியும் இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி. ரொம்ப ஈஸியான அப்ளிகேஷன், தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் dream11ஐயும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். dream11 கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். நான் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து டீட்டெயில்டாக காட்டுறேன். ஸோ இந்த dream11 அப்ளிகேஷனில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி அக்கௌண்ட் வெரிஃபை பண்ணுறது, இது எல்லாமே நான் வந்து செப்பரேட்டாக ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். நீங்கள் வந்து பாருங்கள், வாட்ச் பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்துட்டு அந்த வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 100 ரூபாய் வந்து சைனப் போனஸாக கிடைக்கும், ஒரு ரெஃபரல் கோடு இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா. ஸோ அதுவும் வந்து எப்படி அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோட லிங்க் தரேன். ஸோ dream11 பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாகவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நான் எவ்வளோ மேட்ச் விளாண்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜஸ்ட் நான் வந்து ஒரு 2 மேட்ச்க்கான ப்ரூஃப் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நேற்று நடந்த இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கான்டெஸ்ட்டில் வந்து போட்டிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 260 ரூபா வின் பண்ணியிருக்கு. அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு 180 ரூபா வந்து போட்டிருப்பேன். ஸோ 260 ரூபா அப்படிங்கிறது நம்மளுக்கு லாபம் தான். ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச்சில் இதுலேயும் வந்து ஒரு டீசெண்டான அமௌண்ட் வின் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மேட்ச்சில் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து வின் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக கிரிக்கெட் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா உங்களால் வந்து கண்டிப்பாக வின் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த dream11 சம்மந்தமாக அந்த ஃபேண்டசி 11 சம்மந்தமாகவோ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். என்னோடய இமெயில் ஐடி வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி வந்து கூட ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இவ்வளோ தான் இந்த அப்ளிகேஷன். இந்த ரெண்டு அப்ளிகேஷனையும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இது போல் நிறைய அப்ளிகேஷன்ஸும் இருக்குது. ஸோ தொடர்ந்து நான் உங்களுக்கு வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மொபைல், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து கமெண்ட்டில் ட்ராப் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஜஸ்ட் உங்களுடைய இமெயில் ஐடி இருந்தால் கூட ட்ராப் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இல்லை உங்களுடைய கொஸ்டினை டேரெக்டாக கமெண்ட்டில் கூட கேளுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான புதிய அப்டேட் மற்றும் மணி ஏர்னிங் அப்ளிகேஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.